இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபமாலை அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, நம்முடைய பாதுகாவலி ஜெபமாலை அன்னையினுடைய மூன்றாம் நாள் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளிலே நம்முடைய குழந்தைகள் 10 பேர் முதல் திருவிருந்தை பெறுவதற்காக இங்கே கூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிப்பதற்கும் அவர்களை வாழ்த்துவதற்கும் இங்கே வந்திருக்கின்ற போது நாம் இந்த திருப்பலியிலே இந்த முதல் திருவிருந்து பெறுகின்ற சிறுவர் சிறுமியர்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் இவர்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து நல்ல உடல் உள்ள ஆன்மலத்தை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இன்று எவ்வாறு மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு இந்த ஆலயத்திற்கு வருகின்றார்களோ அதே நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று இன்றைய நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். அந்த மெழுகுத்திரியை கொஞ்சம் அணைச்சி வச்சிருங்க. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எதிர்நோக்கு வாழ்வின் முன்சுவை நற்கருணை என்கின்ற மைய செய்தியிலே இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருத்தந்தை பிரான்சிஸ் ஜூபிலி ஆண்டை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஜூபிலி ஆண்டிற்கான சுற்றுமடலை தருகின்ற போது எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கின்ற மைய செய்தியிலே தன்னுடைய மடலை தந்தார். எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கின்ற மைய செய்தியிலே அந்த மடலை தருகின்ற போது திருத்தந்தையினுடைய சிந்தனையிலே இருந்தது, அவருடைய கண்களுக்கு முன்னால் தென்பட்டதெல்லாமே சமூகத்திலே விளிம்பு நிலையிலே இருந்த மக்கள், சமூகத்திலே பாதிக்கப்பட்டிருந்த மக்கள் அவருடைய கண்களுக்கு முன்னால் தெரிந்தார்கள். பசியின் காரணமாக, ஏழ்மையின் காரணமாக பல நாடுகளிலிருந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் என்று அகதிகளாக இன்னொரு நாட்டிற்கு வந்திருக்கின்ற மக்கள், அந்த பயணத்திலே பாதிக்கப்பட்டு பல நேரங்களிலே துன்பத்தோடு இருக்கின்ற மக்கள், உள்நாட்டு போர்கள் காரணமாக எங்களால் இந்த நாட்டிலே வாழ முடியாது என்பதற்காக அமைதியாக இருக்கின்ற நாட்டிற்கு பயணம் செய்து சரியான விசாக்கள் இல்லாமல் இருந்தாலும் இவர்கள் மற்ற நாடுகள் எங்களை ஏற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு வருகின்ற போது அந்த நம்பிக்கை தளர்வோடு இருக்கின்ற மக்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக போர்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நாடுகள், எடுத்துக்காட்டாக ரஷ்யா உக்ரைனாக இருக்கலாம், பாலஸ்தீன இஸ்ராயல் நாடுகளாக இருக்கலாம். இப்படிப்பட்ட நாடுகளிலே போர்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றார்கள், பெண்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், சமூகத்திலே ஓரங்கட்டப்பட்டிருக்கின்ற சரியான வாழ்வாதாரங்கள் இல்லாத பல நபர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற போது இவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கான ஒரு மைய செய்தியை கொடுக்கின்றார். எதிர்நோக்கு, நாம் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை ஒரு நாளும் ஏமாற்றம் தராது. நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை பயணிக்க வேண்டும் என்கின்ற செய்தியோடு இந்த ஜூபிலி ஆண்டை அவர் ஆரம்பித்து வைக்கின்றார். இன்றும் பல நேரங்களில் இத்தகைய ஒரு சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய சமூகத்தினுடைய சூழ்நிலைகளுக்கு பார்க்கின்ற போது பல நேரங்களில் எதிர்நோக்குகள் இழந்த மனிதர்களாகவும் பல மனிதர்கள் காணப்படுகின்றார்கள். வறுமையின் காரணமாக ஒவ்வொரு நேரம் உணவுக்காக கஷ்டப்படுகின்ற குடும்பங்கள், நல்ல படிக்கின்ற ஒரு வசதியை பெற முடியாத சூழ்நிலையிலே காணப்படுகின்ற குழந்தைகள், மாணவ மாணவியர்கள், குடும்பத்திலே குடிநோயின் காரணமாக, கொடிய நோய்கள் காரணமாக ஒவ்வொரு நாளும் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற குடும்பங்கள், பெற்றோர்கள் பிரிந்திருப்பதன் காரணமாக, குடும்பத்திலே பலவிதமான பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாக மகிழ்ச்சியற்று வாழ்கின்ற குடும்பங்கள், மகிழ்ச்சியற்று இருக்கின்ற குழந்தைகள், இவர்களுக்கெல்லாம் எதிர்நோக்கு ஒரு நம்பிக்கை, தங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு செய்தியை கொடுக்கின்றதாக இந்த ஜூபிலி ஆண்டு இருக்கின்றது என்பதை திருத்தந்தை சுட்டிக்காட்டுகின்றார். இன்றைய விவிலிய வாசகங்களோடு இந்த எதிர்நோக்கை நாம் சிந்திக்கின்ற போது இன்றைய முதல் வாசகமானது விடுதலை பயணம் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ராயல் மக்கள், அடிமைகளாக இருந்த மக்கள், ஏரோதினுடைய அடிமை தலையிலிருந்து விடுபட்ட மக்கள் பாலைநிலத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தேவையான உணவுகள் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே கடவுள் அவர்களுக்கு மன்னாவை கொடுக்கின்றார். ஒரு அப்பமாக, ஒரு உணவாக இந்த மன்னாவை கொடுக்கின்றார். நாட்கள் கடக்கின்றது, எங்களுக்கு குடிப்பதற்கான தண்ணீர் இல்லை என்ற போது பாறையை பிளந்து அவர்களுக்கு தண்ணீரை கொடுக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த மன்னாவை, இந்த அப்பத்தை தான் உண்டு கொண்டிருக்க வேண்டுமா என்கின்ற போது அவர்களுக்கு வானத்திலிருந்து காடையை கொடுக்கின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகமான சுட்டிக்காட்டுகின்றது. எனவே காலையிலே அவர்களுக்கு மன்னா பொழியப்படுகின்றது, மாலை நேரத்திலே அவர்களுக்கு காடைகள் பொழியப்படுகின்றது. எனவே இந்த மக்கள் ஒரு எதிர்நோக்கோடு இருக்கின்றார்கள். பாலும் தேனும் பொழியப்படுகின்ற கானா நாட்டிற்கு தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், அதுதான் தங்களுடைய வாழ்வினுடைய ஒரு எதிர்நோக்கு என்கின்ற சிந்தனையோடு இருந்தாலும் 40 ஆண்டுகள் இந்த பாலை நிலத்திலே இருக்கின்ற போது இந்த மன்னா வழியாக, காடை வழியாக, ஏன் பகல் நேரத்திலே மேகத்தூணாய், இரவு நேரத்திலே நெருப்பு தூணாய் இருந்து கடவுள் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுகின்றார்.
இன்றைய இரண்டாம் வாசகத்தை நாம் பார்க்கின்ற போது, இன்றைய இரண்டாம் வாசகமானது கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. பவுலடியாருடைய வரிகள் அங்கே காணப்படுகின்றது. முதல் நூற்றாண்டிலே கிறிஸ்தவர்கள் பலவிதமான துன்பங்கள் பட்டு கொண்டிருந்த போது, எப்போது இறைமகன் இயேசு இரண்டாவது முறை வருவார், துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்வு, மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு, நம்பிக்கையான ஒரு வாழ்வு, இறைமகன் நற்செய்தியிலே விட்டு சென்ற விழுமியங்களை கொண்ட ஒரு உலகு ஏற்படும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற போது, கிறிஸ்து அரசரை தங்களுடைய வாழ்வாக மாற்ற சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு பல நேரங்களிலே வேத கலாபனைகள் வருகின்றது, துன்பங்கள் வருகின்றது. விலங்குகளுக்கு, கொடிய விலங்குகளுக்கு அவர்கள் இரையாக வீசப்படுகின்றார்கள், நெருப்பிலே எரிக்கப்படுகின்றார்கள். பல நேரங்களிலே தங்களுடைய வாழ்வானது ஒளிந்து மறைந்து கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்வாக இருக்கின்ற போது இந்த நற்கருணை அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. எனவே பவுலடியார் சொல்வார், இந்த அப்பத்தை என்னுடைய சதையாக நினைத்து உண்ணுங்கள், ரசத்தை என்னுடைய பானமாக நினைத்து உண்ணுங்கள் என்கின்ற இறைமகன் இயேசுடைய வரிகளை சுட்டிக்காட்டி அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்றவராக பவுலடியார் காணப்படுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது யோவான் நற்செய்தியாளர் 6வது அதிகாரத்திலே இறைமகன் இயேசு நற்கருணையை ஏற்படுத்திய நிகழ்வை அருமையாக சுட்டி காட்டுகின்றார். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்று இந்த வரிகள் இறைமகன் இயேசுடைய வரிகளாக தானே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு என்பதை சுட்டி காட்டுகின்றார். எனவே பல நேரங்களிலே எதிர்நோக்கிற்காக காத்திருக்கின்ற மக்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கைக்காக, புதிய விடியலுக்காக காத்திருக்கின்ற மக்களுக்கு பழைய ஏற்பாட்டிலே மன்னாவையும் காடையையும் கொடுத்த இறைவன் புதிய ஏற்பாட்டிலே நற்கருணையை கொடுத்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சவால்கள், சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், கொடிய நோய்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வருகின்ற போது இந்த நற்கருணை ஆண்டவரிடம் நாம் வந்து அந்த நற்கருணை ஆண்டவரிடம் நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நற்கருணை ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து நம்முடைய துன்பங்களை மாற்றுகின்றார் என்கிற செய்தியை இன்றைய நாளிலே இறைமகன் இயேசு நமக்கு தருகின்றார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருக்கின்ற போது நாம் இந்த ஆலயத்திற்கு வருகின்றோம். பல நேரங்களிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருவிழா நாட்களிலும் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். நம்முடைய ஜெபமாலை அன்னையினுடைய வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்ற மக்களாக இருக்கின்றோம். ஆனால் திடீரென்று ஒரு பெரிய நோய் வருகின்ற போது, குணமாக்க முடியாத நோய்கள் வருகின்ற போது, நமக்கு மிக முக்கியமான நபர் திடீரென்று ஒரு விபத்தின் காரணமாக இறந்து விடுகின்ற போது நாம் நம்பிக்கையற்றவர்களாக, எதிர்நோக்கை இழந்த மக்களாக இருக்கின்ற போது இந்த நற்கருணை ஆண்டவர் நமக்கு தருகின்ற செய்தி, துன்பமான நேரத்திலே, நெருக்கடியான நேரத்திலே, தீர்க்க முடியாத பிரச்சனையோடு இருக்கின்ற நேரத்திலே கொடிய நோயோடு வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த நற்கருணை ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையை, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு எதிர்நோக்கி இருக்கின்றது என்பதை தருகின்றார் என்பதை இன்றைய நாளில் இறைமகன் இயேசு நமக்கு அழைப்பாக விடுக்கின்றார். இன்றைய நாளிலே நம்முடைய 10 குழந்தைகள் முதல் திருவிருந்தை பெறுகின்றார்கள். இந்த குழந்தைகளுக்கும் இறைவன் தருகின்ற ஒரு மிக முக்கியமான செய்தி, இன்று எல்லோருமே மகிழ்ச்சியாக இங்கே வந்திருக்கின்றார்கள். உறவினர்கள் எல்லோருமே அவர்களை வாழ்த்த இருக்கின்றார்கள். ஒரு மகிழ்ச்சியான நாட்களாக இந்த நாட்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. சுமார் 3 மாதங்கள் 6 மாதங்கள் இவர்கள் தங்களை நல்ல முறையிலே தயாரித்து விட்டு இன்றைய நாளிலே மகிழ்ச்சியோடு வந்து முதல் முதலாக இறைவனை தங்களுடைய உள்ளத்திலே பெற்றுக்கொள்கின்ற இந்த மகிழ்ச்சியான நாட்களை போன்று இவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என்பதை இறைவன் விரும்புகின்றார். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நாட்களும் மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கப் போவதில்லை. இந்த சிறுவர்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியாக இருக்கப் போவதில்லை என்றாலும் இறைவன் தருகின்ற ஒரு மிக முக்கியமான செய்தி, நான் உங்களோடு இருக்கின்றேன், நான் உங்களை வழி நடத்துகின்றேன். எவ்வாறு இந்த முதல் திருவிருந்து பெறுகின்ற போது மகிழ்ச்சியோடு இந்த ஆலயத்திற்கு வந்து நம்பிக்கையோடு ஒரு எதிர்நோக்கோடு இந்த முதல் திருவிருந்தை பெற்றுக்கொண்டீர்களோ, அதே போன்று தொடர்ந்து வருகின்ற போது உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தகைய துன்பங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், நெருக்கடிகள் வந்தாலும் நான் உடனிருந்து உங்களை பராமரிப்பேன் என்கின்ற செய்தியை இன்றைய நாளிலே இறைவன் இந்த சிறுவர் சிறுமியர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் அருமையாக சுட்டி காட்டியது. இஸ்ராயல் மக்கள் துன்பத்திலே இருக்கின்ற போது, கஷ்டத்திலே இருக்கின்ற போது, சவால் நிறைந்த பால்நிலையத்திலே இருக்கின்ற போது கடவுள் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து வழிநடத்துகின்றார், காடையை கொடுத்து வழிநடத்துகின்றார், பாறையை பிளந்து தண்ணீரை கொடுத்து வழிநடத்துகின்றார். ஏன்? தங்களுடைய எதிரிகள் குதிரை படைகளோடும் தேர் படைகளோடும் வருகின்ற போது செங்கடலை பிளந்து இந்த மக்களுக்கு வழியை கொடுக்கின்றார், நம்பிக்கையை கொடுக்கின்றார், ஒரு எதிர்நோக்கை கொடுக்கின்றார் என்றால் இன்றைய நாளிலே இறைவன் தருகின்ற செய்தி, பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் எதிர்நோக்கு இல்லாமல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்கின்ற துன்பத்தோடு வேதனையோடு இருக்கின்ற போது இந்த நற்கருணை ஆண்டவரிடம் நாம் வருகின்ற போது நற்கருணை ஆண்டவர் நம்மை வழி நடத்துகின்றார், துன்பத்திலிருந்து விடுதலை தருகின்ற ஒரு ஆண்டவராக இருக்கின்றார். 2000 ஆண்டுகளாக திருச்சபையை வழிநடத்தி ஒவ்வொரு மக்களையும் வழிநடத்தி கிறிஸ்தவ மக்களை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நற்கருணை ஆண்டவர் நம்மையும் வழிநடத்துகின்றார், நம்முடைய துன்பங்களிலிருந்து விடுதலை தருகின்றார் என்ற செய்தியை இன்றைய நாளிலே இறைவன் நமக்கு தருகின்றார். அதைவிட மேலாக நமக்கு இந்த நற்கருணை ஆண்டவர் ஜெபமாலை அன்னையை நமக்கு தாயாக தந்திருக்கின்றார். இறைமகன் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது தன்னுடைய அன்பு சீடர் யோவானிடம் தன்னுடைய தாயை ஒப்படைத்து, இதோ உம்முடைய தாய் என்று ஒப்படைக்கின்றார். தன்னுடைய அன்பு சீடரிடம், இதோ தன்னுடைய அன்பு சீடரை பார்த்து இதோ உம் தாய் என்கின்றார். தன்னுடைய தாயை பார்த்து இதோ உம்முடைய மகன் என்று ஒப்படைக்கின்றார். இந்த ஒரு அருமையான நிகழ்வு இறைமகன் இயேசு துன்பத்தோடு இருந்தபோது, சாவினுடைய விளிம்பிலே இருந்த போதும் திருச்சபையாகிய நம் ஒவ்வொருவருக்கும், கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய அன்பு தாயை ஜெபமாலை அன்னையை நம்முடைய தாயாக தந்திருக்கின்றார். எனவே எவ்வாறு இறைமகன் இயேசு சிலுவையை தாங்கிக் கொண்டு, சிலுவையை தூக்கி கொண்டு கல்வாரி நோக்கி பயணித்த போதும், சிலுவையிலே தொங்கிய போதும், கொடிய துன்பங்களை அனுபவித்த போதும் இந்த ஜெபமாலை அன்னை உடனிருந்து வழி நடத்தினாரோ, அதே போன்று நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் வழி நடத்துகின்ற ஒரு தாயாக, பராமரிக்கின்ற ஒரு தாயாக, நற்கருணை ஆண்டவரை தொடர்ந்து நம்முடைய உள்ளத்திலே தருகின்ற ஒரு தாயாக இருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்நோக்கு இழக்கின்ற சூழ்நிலைகளில், நம்பிக்கை இழக்கின்ற சூழ்நிலையிலும் நாம் இந்த தாயிடம் வருகின்ற போது இந்த தாய் நமக்கு நம்பிக்கையை தருகின்ற தாயாக இருக்கின்றார், ஒரு எதிர்நோக்கை தருகின்ற தாயாக இருக்கின்றார். அந்த தாயின் வழியாக தொடர்ந்து இறைவனிடம் ஜெபிப்போம். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையும் எதிர்நோக்கும் இருந்து நாம் நினைக்கின்ற காரியங்கள் நல்ல முறையிலே நடைபெறவும், இன்றைய நாளிலே முதல் திருவிருந்து பெறுகின்ற இந்த குழந்தைகள் மகிழ்ச்சியோடு தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து பயணிக்கின்ற ஒரு ஆற்றலை தர இத்திருப்பலியை மன்றாடுவோம். ஆமேன்.